குறிப்பாக என்னுடைய உரையை தொடங்குவதற்கு முன்பாக திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, நம் அனைவரும் சார்பாக இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுகின்ற அன்பு சகோதரர் கணேசமூர்த்தி அவர்களுக்கும், அதே போன்று இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சாம் அவர்களுடைய வாடி சார்ந்திருக்கின்ற பழனி அவர்களுக்கும் என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து என்னுடைய உரையை நான் தொடங்குகின்றேன். இது போன்ற செயல்வீரர் கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் என்று முடிவு செய்து அதை தொடர்ந்து இன்றைக்கு ஏறத்தாழ மொத்தம் 21 செயல்வீரர் கூட்டம் என்று சொல்லும் பொழுது கிழக்கு மாநகரத்தின் சார்பாக ஒரு கூட்டத்தை நடத்தினோம். பகுதி கழகத்தின் சார்பாக முதல் கூட்டமாக எங்கே ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், முத்தமிழறிஞர் கலைஞரை ஈன்றெடுத்த அவருடைய தாய் அஞ்சுகம் அம்மா உறங்கிக் கொண்டிருக்கின்ற காட்டூர், திருவாரூர் மாவட்டம் சார்ந்திருக்கின்ற அந்த பகுதியினுடைய பெயர் காட்டூர். அதே போன்று tiruverumbur தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் ஒரு காட்டூர் இருக்கின்றது. அந்த காட்டூரில் தொடங்கி இன்றைக்கு அவர் ஈன்றெடுத்த பிள்ளையாக இருக்கின்ற கலைஞருடைய பெயர் இருக்கின்ற இந்த கலைஞர் நகர் பகுதியில் இன்றைக்கு நாம் அதை நிறைவு செய்கிறோம் என்பதே ஒரு பொருத்தமான ஒரு நிகழ்வு தான். கூட்டத்தை தான் நிறைவு செய்கிறோமே தவிர நம்முடைய பணியை அல்ல. நம்முடைய பணி என்பது என்றைக்கு நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர் தலைவராக பொறுப்பேற்றாரோ தொடர்ந்து அப்பொழுது நடைபெறுகின்ற தேர்தல், அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும், சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், தொடர்ந்து அவர் தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து வெற்றி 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 என்பதை மட்டுமே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது தொடர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உழைப்பை முழுமையாக தருகின்ற, உறுதியேற்கின்ற ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நாம் பார்க்க வேண்டும். ஆக இந்த கலைஞர் பகுதியில் யாரை அழைத்து பேச வைக்கலாம், யாரை ஒரு செயல்வீரரை அழைக்க வேண்டும், அவர் பேச்சாற்றல் மிக்கவராக, அதை காட்டிலும் செயலிலே துடிப்பு மிக்கவராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அப்படி முடிவு செய்து இங்கே அழைக்கப்பட்டு இங்கே நமக்காக வருகை தந்திருப்பவர் தான் திருத்தணியினுடைய என்னுடைய பாசத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் சந்திரன் அவர்கள். ஆக அவரை, இந்த திருச்சி மாவட்டம் என்பது எப்படிப்பட்ட பெருமைக்குரிய மாவட்டம். 1949 திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது என்று சொன்னால் ஏதோ அடுத்த ஆண்டே தேர்தல் நின்று நம்மளாம் எம்எல்ஏ ஆகணுங்கிறதுக்காக தொடங்க வைக்கவில்லை. கிட்டத்தட்ட அந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 8 வருடங்கள் பிறகுதான் நாம் தேர்தலில் நிற்கலாமா வேணாமான்னு என்கின்ற அந்த முடிவோடு நின்றோம். ஆனால் நம்ம தேர்தல் நிற்கலாம் என்கின்ற அந்த முடிவை தந்த மாவட்டம் எது என்று சொன்னால் நம்முடைய திருச்சி மாவட்டம். 1956 ஐயா anbilஉடைய தலைமையில் நடந்த அந்த மாநாட்டில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தலில் நிற்கலாமா வேணாமான்னு பொட்டி வச்சு எண்ணுனாங்க. அப்படி பொட்டி வச்சு எண்ணும்போது நம்ம இயக்கத்தோடருடைய கருத்துக்களை கேட்டறிந்து நிற்கலாம் என்ற முடிவோடு நின்ற இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை முறை ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தீர்ப்பு வழங்கிய மாவட்டம் இந்த திருச்சி மாவட்டம். ஆக இந்த திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நம்முடைய அண்ணன் சந்திரன் அவர்களை வருக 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 என்று வரவேற்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மைதான், இங்கே பேசி அண்ணன் இனிகோ அவர்கள் சொன்னது போல இந்த நாடாளுமன்ற தேர்தல் பொன்மலை பகுதியில் பேசும்போது கூட சொன்னேன், இன்னும் 9 மாசம் 10 மாசம் இருக்குது, அதுக்குள்ளார இந்த கூட்டத்தை நம்ம கூட்டியிருக்கோமே என்கின்ற அளவில் அனைவரும் பேசினாங்க. ஏன் மாவட்டத்துடைய செயலாளர் அன்பு சிற்றரசு பேசும்போது கூட சொன்னாங்க, இன்னும் நாங்களே ஆரம்பிச்சு வைக்கல, ஆனா tamilnadu ல முதல் முதலையாக இந்த திருச்சி தெற்கு மாவட்டம் தான் இது போன்ற ஒரு பணிகளை ஆரம்பித்திருக்கிறது கூட அதை பாராட்டி பேசினார். பேசும்போது சொன்னேன், அடுத்த இன்னும் 9 மாசம் 10 மாசம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, 10 மாசம் கழித்து பிறக்குகின்ற வெற்றி அப்படிங்கிற அந்த குழந்தையை நாம் பெற்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல மாவட்ட கழகம் நிர்வாகிகளும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி திருமணம் செய்து கொள்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் இது போன்ற செயல்வீரர் கூட்டத்தை நாங்கள் கூட்டியிருக்கோம் கூட நான் சொன்னேன். ஆக இன்றிலிருந்து நம்முடைய பணி, ஏற்கனவே நீங்க வந்து நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவர் சொன்ன அந்த கட்டளை எடுத்து மெம்பர்ஷிப் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம 100 பேருக்கு ஒருத்தரை போடணும்னு சொன்னீங்க கமிட்டி, அதை நம்ம போட்டுட்டோம். BLA 2 போட சொன்னீங்க, BLA 2 எல்லாம் இன்றைக்கு படிப்படியாக இந்த படிப்படியாக நம்மளை செதுக்குவதற்கு காரணம் என்னன்னா ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவர் நாம் பெற்றிருக்கின்றோம். ஏறத்தாழ 50 ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அதனால்தான் ஒரு தேர்தலை எதிர்கொள்ளும் பொழுது இன்றைக்கு இருக்கின்ற காலம் எப்படி, இன்றைக்கு இருக்கின்ற தேர்தல் காலம் எப்படி, இதை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும். ஆக இதற்கு நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் படிப்படியாக நம்முடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களை நாம் செதுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அப்படி நம்மளை தயார்படுத்தி கொண்டிருப்பவர். இதுக்கு நமக்கு இருக்கின்ற பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் மட்டுமல்ல, அடிப்படை தொண்டனாக இருக்கிறதுக்கு அந்த பெருமை என்ன தெரியுமா? ஒட்டுமொத்தமாக இந்தியா மட்டுமல்ல உலக அளவிலே 50 ஆண்டுகளுக்கு மேல் பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் ஒரு இயக்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது திமுகவை தவிர வேறு எந்த இயக்கமாகவும் இருந்துவிட முடியாது என்ற அளவில் தான் இன்றைக்கு அந்த பெருமையோடு அதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு அண்ணன் இனிகோண்ணன் சொன்னோம், நாம இனிகோண்ணன் சப்துல் அஹமதெல்லாம் அப்துல் சமதெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு அண்ணன் தம்பியா இன்னைக்கு பழகிட்டு இருக்கோம் நம்ம. ஆனா இதையெல்லாம் பிரிக்கிறதுக்கான வேலை செய்து கொண்டிருப்பது தான் ஒன்றியத்தில் இருக்கின்ற இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசாங்கம். இதை தூக்கி எறிய வேண்டும். இதை தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒற்றுமையோடு இருந்து பணியாற்ற வேணும். ஏன்னா எது செஞ்சாலும் இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, நாங்க தான் கொண்டு வந்தோம், எங்களால் தான் நடந்துச்சு, எங்களால் தான் நடந்துச்சு அப்படின்ட்டே இருக்காங்க. அவங்க செய்கிறது நாம, செய்கிறது உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர்கள். உதாரணத்துக்கு அந்த பாரதிய ஜனதா அந்த மாநில தலைவர் ஒன்று பேசியிருக்காரு. இப்ப நடந்து முடிந்த CSK cricket மேட்ச்ல ஜெயிச்சதுக்கு காரணம் பாரதிய ஜனதாங்கிறது. என்ன ஏன் புரியல எனக்கு, ஏன் அப்படி சொல்றாருன்னு பார்த்தா, ஜடேஜாவோட மனைவி வந்து பிஜேபி எம்எல்ஏ ஆவான். அந்த அம்மா சொன்னனால்தான் இவர் அடிச்சு நம்ம ஜெயிச்சோங்கிறாங்க. அதான் எது எதுலதான் இவங்க வந்து கிரெடிட் எடுக்கணும் அளவே இல்லாம நீங்க காமெடி செய்து கொண்டிருக்கின்றவர்களாகத்தான் மாநிலத்தோட தலைவராக ரொம்ப புத்திசாலி நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரியான காமெடி பீஸ்லாம் தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் இங்கே அறிவு சார்ந்த அனுபவம் சார்ந்த நம்முடைய செயல் வீரர்கள் உறுதியேற்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த செயல் வீரர் கூட்டத்தை பார்க்க வேண்டும். குறிப்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பெண்கள், நான் பல கூட்டத்தில் சொல்றதுதான், ஏன்னா பெண்கள் நீங்க நினைச்சாதான், நீங்க மனசு வச்சாதான் ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை நம்மளால் ஏற்படுத்த முடியும். செயல் வீரர் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற செயல் வீரர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். பல தேர்தல்களை பார்த்தவங்க எப்படி பணியாற்ற வேண்டும், எப்படி நாம் வந்து ஒவ்வொரு பகுதியாக சென்று மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்து நாம் அவருடைய மக்கள் மனதில் இடம் பிடிக்க வேண்டும் என்பது முழுமையாக அறிந்த கூட நான் புதுசாக சொல்லி அவங்க செய்ய போறதில்லை. எல்லாருமே நான் வன்னையிலிருந்து இந்த பகுதியை சார்ந்திருக்க எல்லாருமே அனுபவம் வாய்ந்தவர்கள் தான், இல்லை என்று சொல்றேன். ஆனால் பெண்கள் உங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், நீங்க தான் எங்களுக்கான பிரச்சார பீரங்கிகள். ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டத்தை ஒரு வீட்டில் இருக்கின்ற அடுப்பங்கரை வரைக்கும் சென்று அதை சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் பெற்றவர்கள் யார் என்று சொன்னால் வருகை தந்திருக்கின்ற பெண்களாக இருக்கின்ற நீங்கள் தான். இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் 2 ஆண்டு காலம் என்னென்ன சாதனை செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே அண்ணன் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கூட சொன்னாங்க, இன்றைக்கும் வெளிநாட்டுக்கு சென்று அங்கே இருக்கின்ற சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகள் சென்று முதலீடுகளை நம்ம இங்கே கொண்டு வர வேண்டும். அந்த முதலீடுகளை இங்கே கொண்டு வரும் பொழுது நம்ம வீட்டு பிள்ளைங்க யார் யாரெல்லாம் படிச்சிருக்காங்க, யார் யாரும் இன்னைக்கு படித்து கொண்டிருக்கின்றார் பள்ளிக்கூடத்துல, அந்த பிள்ளைங்களாம் நாளைக்கு கல்லூரி படிப்பை முடித்த பிறகு நம்ம நாட்டிலே வேலைக்கு சேருகின்ற அளவிற்கு அதை செய்ய வேண்டும், அதற்கான தயார் நிலையை செய்ய வேண்டும் என்கின்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு தான், தொலைநோக்கு பார்வையோடு தான் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற கூட்டங்களுக்கு நேரடியாக சென்று விட்டு வருகிறார். தொலைநோக்கு பார்வையோடு மட்டுமல்ல, உதாரணத்திற்கு அவர் சிங்கப்பூருக்கும் ஜப்பான் நாட்டுக்கும் சென்ற போது 2-3 முறை எனக்கு தொலைபேசியில் பேசினாங்க. குறிப்பாக அவர் பேசினது காரணம் என்னதான் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார் சொன்னாலும் இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டில் நிகழ்கின்ற கொண்டிருக்கின்றது என்னென்ன அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையுடையவர். குறிப்பாக என்னுடைய பள்ளி மாணவர்கள் என்ன அந்த மாதிரி ரொம்ப வெயிலுன்னு சொல்றாங்களே, இந்த பள்ளிக்கூடத்தை நீ எப்போ திறக்கலான்னு இருக்க அப்படிங்கும்போது நான் கூட சொன்னேன், நாங்கள் 5ஆம் தேதியே திறந்தலான்னு இருக்கிறோம், நாங்கள் அதுக்காக கூட்டத்தை தான் நாங்கள் வச்சிருக்கோம், இப்போ நாங்கள் சிஓஸ் மீட்டிங் கூட நாங்கள் வச்சிருக்கோம் என்று சொன்னாங்க. இல்லை இல்லை, அதற்கென்று இருக்கின்ற துறையை சார்ந்து நான் கேட்டபோது 4, 5, 6 வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனியும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே 5 என்பதை மாற்றி நீ 7ஆம் தேதி அந்த பள்ளிக்கூடத்தை திறக்கின்ற அறிவிப்பு நீ அறிவிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது நம்ம பிள்ளைங்க மேல எந்த அளவுக்கு வெளிநாட்டுக்கு போனாலும் இங்க இருக்கிற பிள்ளைங்க உடல் ரீதியாக இந்த வெயிலின் தாக்கத்தின் மூலமாக பாதிக்கப்படக்கூடாது என்கின்ற தந்தை உள்ளத்தோடு தாய் உள்ளத்தோடு சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். தொலைநோக்கு பார்வை மட்டுமல்ல, இன்றைக்கு வருகை தந்திருக்கேன். இங்க நம்முடைய ஜாஃபர் சொன்ன மாதிரி இங்க இருக்கின்ற அந்த பட்டா பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நானும் பல நேரங்களில் பத்திரிகை பார்க்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக அந்த பகுதிக்கே போறாரு. அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் தொலைபேசி தொடர்பு உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அது முடியாத பட்சத்தில் என்னிடம் தொலைபேசி தொடர்பு அண்ணா கொஞ்சம் கூப்பிட்டு உடனே சொல்லுங்க, இதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் செய்வதற்கு காரணம் உங்களுடைய நம்பிக்கையை பெற்று தான் இன்னைக்கு நாங்கள் மேலே உட்காந்துருக்கோம்.
நீங்கள் நான் அமைச்சராக இருக்கேன், அண்ணனுங்களாம் சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நீங்கள் எங்களுக்கு தந்த வாய்ப்பு. நாங்கள் முதல்ல எங்களை வேலைக்காரனா நினைக்கணும். நாங்கள் எங்களை நாங்கள் அமைச்சராகவோ எம்எல்ஏவோ நினைச்சோம்னா அது வேலைக்கே ஆகாது. முதல்ல உங்களுக்கு பணியாற்றக்கூடிய வேலைக்காரர்கள் நாங்கள். நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீர்களோ, இந்த செயல்வீரர் கூட்டம் என்பது எங்களுடைய இயக்கத்துடைய தோழர்கள் நீங்கள் என்ன கட்டளையிடுகிறீர்களோ அதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் தான் இந்த anbilmaheshpoyyamozhi. ஆக நீங்கள் சொல்கின்றதையும் கேட்டு, அதே போன்று மாவட்ட கழகம் நம்முடைய மாநகர கழகம் என்னென்ன சொல்லுகின்றதோ அதெல்லாம் கேட்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய பணியை செய்கின்றதற்கு உறுதியேற்கக்கூடிய கூட்டமாக இந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். மக்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் நம்முடைய உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்றிருக்கின்ற மாமன்றத்தினுடைய உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளை மனுக்களை எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறார்களோ அதெல்லாம் உடனடியாக செய்து தருகின்ற பணியில் முழுமையாக நாங்களும் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றோம். ஆக அந்த வகையிலே வருகை தந்திருக்கிற நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் எடுத்து சொல்லுங்கள். அதை செய்து தருவது எங்களுடைய முதல் கடமையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இயக்கத்தோழருக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள் என்பது, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய இயக்கத் தலைவர் நமக்கு வைக்கிற வேண்டுகோள், நாளை நமதே 40 நமதே என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பணியை உடனடியாக தொடங்குகின்ற அந்த பணியில் நம்மளை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளராக நம்முடைய இயக்கத் தலைவர் யார் என்ன அறிவுரை சொல்லுகிறாரோ, யாரை கை காட்டுகிறாரோ, அதே போல் இன்னைக்கு நீங்க சொன்ன கருத்தையும் நம்முடைய தலைவருடைய கவனத்துக்கு கொண்டு செல்வது என்னுடைய கடமை. அதை நான் கொண்டு செல்கிறேன். நான் அதை மீறி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தலைவர் யாரை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக கை காட்டுகிறாரோ, நம்மை பொறுத்த வரைக்கும் நிற்பது முத்தமிழறிஞர் கலைஞர், நிற்பது நம்முடைய தலைவர் என்கின்ற வகையிலே பணியாற்றி அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற செய்தோம் என்கின்ற பெருமையை திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய இயக்கத்தினுடைய தலைவருக்கும் நீங்கள் சேர்க்கின்ற பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி முதலமைச்சருடைய வாக்காக இருக்கின்ற இனி சட்டமன்றம் என்றைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் வசம்தான். நாளை அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்றமும் நம் வசம் வர வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறாரோ அவர்தான் இந்த இந்திய நாட்டை வழிநடத்தக்கூடிய பிரதமராக வர வேண்டும் என்ற வழியை நாம் உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என்று சொல்லி நடந்து முடிந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே ஒட்டுமொத்தமாக கலைஞர் பகுதிக்கென்று பதிவான வாக்குகள் 38,879 வாக்குகள். அதில் நம்முடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளர் பெற்ற வாக்குகள் 23,074 வாக்குகள். நம்மை எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்ற வாக்குகள் வெறும் 5,453 வாக்குகள் தான். அதே போன்று நடந்து முடிந்த 2023 சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குகள் 35,271 வாக்குகள். அதில் நமது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக களமிறங்கிய அண்ணன் இனிகோ இருதயராஜ் பெற்ற வாக்குகள் 23,198 வாக்குகள். நம்மை எதிர்த்து போட்டியிட்டவர் பெற்றவர் வெறும் 6,000 வாக்குகள் என்று சொல்லும் பொழுது அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற தேர்தலில் 2019ல கிட்டத்தட்ட 59% பதிவான வாக்குகள் நம்ம வந்து பெற்றிருக்கின்றோம். அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அது 80% தாண்டுகிற அளவுக்கு நம்முடைய உழைப்பை தருவோம் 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 என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரும் சார்பாக மீண்டும் ஒரு முறை நம்முடைய பாசத்துக்குரிய அண்ணன் திருத்தணி சந்திரன் அவர்களை வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.